Sun Bhakthi channel நேயர்களுக்கு வணக்கம். கடகத்தில் இருக்கின்ற செவ்வாய் வரக்கூடிய ஜூன் 7ஆம் தேதி சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள்ங்கிறது கிடைக்க போகுது. ஏன்னா உலகளவில் இந்த 45 நாட்கள் அப்படிங்கிறது ஒரு கடுமையான சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். ஜோதிடரோட வேலை என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெச்சரிக்கையாக சொல்கிறதான் அவரோட கடமை. அது பாசிட்டிவாக தான் நம்ம சொல்லணும், மோட்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா அது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரோட வேலை. ஜோதிடரோட வேலை என்ன அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை முதல்ல சுட்டி காட்டி அதிலிருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு வழிமுறை சொல்கிறது தான் ஜோதிடரோட பணி. ஸோ அதனால் இந்த வருகின்ற இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மேசராசி நேயர்களே, மேசராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி 8ஆம் இடத்தை பார்வையிடுறாரு. அடுத்ததா 11ஆம் இடம் சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்தையும் பார்வையிடுறாரு. அந்த இடத்துல ராகு இருக்காரு. ஸோ 11ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறது ஏழரை சனியில இருக்கக்கூடிய கெடு பலன்களை குறைத்து நல்ல பலன்களை மேசராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அதில் சில சங்கடங்களை தரப்போகுது. அதனால் நீங்கள் அந்த உறவு முறைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக உடன் பிறந்தவங்களோட எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாகவே செவ்வாய்ங்கிறது சகோதர காரகன். செவ்வாய்ங்கிறது பிடிவாத குணம், வீம்புக்கு பண்ணுறது அல்லது எரிச்சல் கோபத்தை உடனடியாக வெளிக்காட்டிடுறது, இது மாதிரியான விஷயங்களை இந்த செவ்வாய்ங்கிறது காட்டிடும். ஸோ அதனால் நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, அடுத்ததாக சகோதரர்களாக இருந்தாலும் அவங்களோட பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இந்த 45 நாள். அப்போ தான் உங்களுக்கு நன்மையான பலன்கள்ங்கிறது கிடைக்கும். ஏன்னா அவசரப்பட்டு நம்ம பேசினோம்னா அதனால சில வாய்ப்புகளையும் அடுத்து உறவுகளையும் பகைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதான் அனைத்து கோச்சாரங்களும் உங்களுக்கு நல்ல சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. 2ல குரு வந்திருக்கு. இது குடும்ப வாழ்க்கையை தொடங்க வைக்கும். பிரச்சனையானவங்களுக்கு குடும்பம் வாழ்க்கை சரியாகும் அல்லது திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் இப்போது அமையும்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சினால சில சங்கடங்கள் வரும். அதனால வந்து ஒரு இது அமைஞ்சு அது தள்ளி போகிறது நல்லது. உங்களுக்கு என்னடா இன்னும் பயிற்சிகள் ஆன பிறகும் பலன் வரலையே அப்படிங்கிற எண்ணத்தை அது கொடுக்கும். இருந்தாலும் செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு வெளி உலக தொடர்புகளை கொடுக்கும். அதில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த ஃபோன் மூலம் உரையாடல்களை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கனால வாய்ப்பேச்சினால வம்புகளையும் அல்லது நம்ம யதார்த்தமாக பேசின விஷயங்கள் பின்னாடி பிரச்சனையாக வந்து முடியக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இல்லை. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இப்போ ஜென்ம குரு நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா இப்போ செவ்வாய் வேற உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது, சகோதர ஸ்தானத்துக்கு. ஸோ அப்போ அந்த காரக கிரகம் அந்த மூணாம் இடத்திற்கே போகும்போது அப்போ நிறைய பிரச்சனைகளை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, வார்த்தைகள்லையும் சரி. அடுத்து ஒரு தூர தேச பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, கை காலில் அடிபடுறது, அல்லது உங்கள் நெருங்கின ரிலேட்டிவ்ல யாராவது ஒருத்தவங்க இறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து எச்சரிக்கையோட பயணத்தை மேற்கொள்ளுங்க. பழக்க வழக்கங்களில் கவனமாக இருங்க. உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் மேலே கவனமாக இருங்க. அது வந்து அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கவனத்தோட நீங்கள் இருக்க வேண்டியது முக்கியம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இப்போதான் அஷ்டமச்சனி முடிஞ்சு ரிலீஃப் ஆகிருக்கக்கூடிய நேரம். அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகுவும் வந்துட்டாங்க. அது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஜமாளிச்சு போகக்கூடிய அமைப்பு தான் இருந்தது. ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன ஆகுதுன்னா, செவ்வாயும் கேதுவும் ரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது வார்த்தைகள் குடும்பத்துல வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ரொம்ப மௌனமா இருக்கிறதும் ஆபத்தானது, ரொம்பவும் பேசினாலும் ஆபத்தானது. அப்ப நம்ம மீடியமா அளவா தேவை எறிஞ்சு பேசிக்கிறது நல்லது. ஏன்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் தரக்கூடிய நேரம், வருமான தடையை ஏற்படுத்தக்கூடிய நேரம், பணத்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ள ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருங்க. அடுத்ததா எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து உடல் ரீதியா சில தொந்தரவுகளை கொடுக்கும். அப்ப உடலை வந்து ரொம்ப கவனமா பார்த்துக்கங்க. தேவையில்லாம நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு 45 நாள் வெயிட் பண்ணுங்க. அவசரப்பட்டு நீங்க வந்து ஒரு ஆப்ரேஷனோ அதெல்லாம் பண்ணாம, ஏன்னா ரத்த வகையான பிரச்சனைகள் இப்போது உண்டு. குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ஆபாசம் ஆகிறது, அல்லது வந்து குடல்ல பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, இது மாதிரி விஷயங்கள் நடக்க தான் செய்யும். நம்பிக்கையோட இருங்க. இது வந்து உங்களுக்கு குரு பார்வையினால உங்களுக்கு அந்த நோய் நொடிகள்லேருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இருந்தாலும் 1.5 வருஷத்துக்கு பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப முக்கியமா இருங்க, அது ரொம்ப நல்லது. அடுத்ததா சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம கேது நடந்துட்டு இருக்கு. அப்போ ஏதாவது உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ கூடுதலாக அதில் செவ்வாயும் சேருது. அப்போ செவ்வாய் கேது சேரும்போது உங்களுக்கு தலைவலி, கால்வலி அல்லது வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகளை அது கொடுத்துரும். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் கேது ரத்தத்தால் உண்டான பாதிப்புகளை கொடுக்கறது. அதனால நிறைய பேருக்கு இப்போ பாதிப்புகள் தொடங்கி இருக்கும். இருந்தாலும் இந்த 45 நாள் ட்ரீட்மெண்ட்டில் ரொம்ப எச்சரிக்கையோட கவனத்தோட இருக்கணும். ஏன்னா ஜென்ம கேது குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனையை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல இருக்க சனி வந்து அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படின்றனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் போய் அகப்பட்டுக்குவாங்க. பொதுவாக ஜோதிடம் சொல்கிறப்ப எல்லாரும் பாசிட்டிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஜோதிடர்கள் இன்னைக்கு வந்து உண்மையான பலன் சொல்றதுக்கே பயப்படுறாங்க. அதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். அதனால நீங்கள் உண்மையை முதல்ல வெளிப்படையாக சொல்லுங்க. ஏற்றுக்கிற பக்குவங்கிறது இருக்கணும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கறது வந்து வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க. எப்பயுமே பிரச்சனைகளை சந்திச்சு அதை ஃபேஸ் பண்ணி வெளியே வரப்பதான் நமக்கு தன்னம்பிக்கை கூடும். பொதுவாக ஒரு காய்ச்சல் வந்துச்சுன்னா திரும்ப ஒரு 3 நாளில் சரியாயிடும். அதுக்கப்புறம் உடல் வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது ஒரு சின்ன சின்ன சோதனைகள் வேதனைகள்லாம் அழகாக கடந்து வாங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த அஷ்டமச்சனி, கண்ட ராகு, இந்த ஜென்மத்தில் இருக்க செவ்வாய்க்கேது காலங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இது ஒரு 90 நாளைக்கு இருக்கும். முதல் 45 நாள் கடுமையாகும். இரண்டாவது 45 நாள் வந்து ஓரளவுக்கு ஜமாளிச்சு போகக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். இடமாற்றம் ஏற்படும், வேலை இழப்புகள் ஏற்படும், நம்ம மனசை காயப்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் நடக்க போகுது. அதனால சிம்மராசிக்காரங்க எதுக்குமே வேதனைப்படாதீங்க, பொறுமையா இருங்க. இந்த காலங்கள் முடிஞ்சதையும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் காத்திருக்கு. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப கண்டச்சனி ஆரம்பிச்சிருக்கு. ஆனா 6ஆம் இடத்துல இருக்க ராகு நல்ல நிலையில இருக்கார். அதே நேரத்துல செவ்வாய் கேது வந்து 12ஆம் இடத்துல போயிருக்கார். அப்ப வெளிநாடு வெளியிடங்கள்ல போய் வேலை பார்க்குறவங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதனால வெளிநாட்டுல இருக்க கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. குடும்பத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் பெரிய பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும். வேலை கிடைக்கலையா பரவாயில்ல, பொறுமையா இருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருக்கா கொஞ்சம் அடங்கி போயிருங்க. ஏன்னா இந்த 45 நாட்கள் அவ்வளவு சிறப்பானதா இல்லை. நல்ல தைரியம், தன்னம்பிக்கை, திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பா கிடைக்கும். ஒரேடியா இது வந்து பாதிப்புகளை கொடுத்துரும். ஏன்னா 6ஆம் இடத்து ராகு வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் கண்டிப்பா கொடுக்கும். சின்ன சின்ன குடும்ப விஷயங்களை மட்டும் எச்சரிக்கையா இருங்க. அது வந்து உங்களுக்கு நல்லபடியா உங்க வாழ்க்கையை மேலும் மேலும் சிறப்படைய செய்யும்.
துளாராசி நேயர்களே, துளாராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதான் வந்து எல்லா கோச்சார பலன்களும் சிறப்பானதாக இருக்குது. அதனால நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி கூட வந்து உங்களுக்கு கூடுதலான நன்மைகளை தான் அது கொடுக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, திடீர் திடீர்னு பிரிந்தவர்கள் கூடுவாங்க. நிறையா ஒரு எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்ததெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்ட யோகத்தை தரப்போகுது. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி 45 நாளைக்கு வரணும். இந்த 90 நாட்கள் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை தரப்போகுது. அதனால் நீங்கள் அதில் நல்லா சந்தோஷமாக இருக்கிறத இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இப்போ சுக்கிரன் பெயர்ச்சியும் வந்து உங்கள் ராசியை அவர் பார்க்குறாரு. அதனால தங்க நகைகள் அல்லது வந்து அதன் மூலம் லாபங்கள் பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதனால மொத்தத்தில் இது ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக தான் துளாராசிக்காரங்களுக்கு இருக்கு. விருச்ச ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குரு நடக்குது. அப்ப அகப்பட்டவனுக்கு அஷ்டம குரு. ஏன் இந்த 8ஆம் இடத்துக்கு போகணும்னா அகப்பட்டுக்கிறான் அப்படின்னு சொல்றோம்னா, நம்மளா போய் ஒரு விஷயத்துல ஈடுபட்டு கேவலம் அசிங்கம் அவமானத்தை நமக்கு தந்துடும். அதனால விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த ராகு பயிற்சி கூட பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல ராகு வந்திருக்கு, சுகஸ்தானத்துல ராகு இருக்காரு. திடீர்னு ஒரு மிகப்பெரிய சந்தோஷங்களை கொடுத்து அப்படியே ஒரு பாதிப்பை கொடுத்து வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமா இருக்கும். 4ஆம் இடம்ங்கிறது வீடு வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதில் வீட்டு பணிகள் ஏதாவது செய்யறது அல்லது வாகனம் ரிப்பேர் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆக்சிடென்ட் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஒரு மேட்ல இருந்து பள்ளத்தில் விழுகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தும். அதனால நீங்க கொஞ்சம் இந்த மலை பகுதிகளுக்கு போகக்கூடிய பிரயாணம் இருந்தால் அதை நிறுத்தி வைங்க. 45 நாள் கழிச்சு நீங்க போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு சரியில்லாத சூழ்நிலை தான் இருக்கு. சனி வந்து ஒரு 5ஆம் இடத்துல தான் பெயர்ச்சி இருக்காரு. அதனால பூர்வீக நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா 90 நாளுக்கு அப்புறம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை அது கொடுக்க போகுது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உங்களுக்கு 4ஆம் இடத்து சனி பெயர்ச்சி ஆயிருக்கு, முடக்கு சனி. அப்ப வீடு வாகனங்கள் மாற்றங்கள் செய்யக்கூடிய நேரம். இப்ப இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பாதிப்பை கொடுக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு வாகனத்துல ஏதாவது பாதிப்புகளை கொடுக்கும். போக்குவரத்துகளில் கவனமா இருங்க. தாயாரோட உறவு பாதிக்கப்படும், உறவினர் பகை ஏற்படும். அதனால வந்து தாயாருக்கு பணிவிடை செய்யுங்க. தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, அது உங்களுக்கு நல்லது. அல்லது வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்னா முன்னெச்சரிக்கையாக பண்ணிக்கோங்க. அப்போ அது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சி ஆகிற வரைக்கும் நீங்களும் கவனத்தோடு இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது.
மகர ராசி நேயர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அப்பாடான்னு நிம்மதியாக இருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் பெயர்ச்சியாகி தேவையில்லாத வம்பு வழக்குகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. உடல் ரீதியாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையாக சால்வ் ஆகக்கூடிய நேரம் தான். ஏன்னா குரு ராகுவை பார்க்கறதுனால இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை முடிச்சு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். அதே நேரத்துல இந்த கேதுவோட செவ்வாய் சேர்றது வந்து அவ்வளவு சிறப்பானது அல்ல. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வயிற்றுல வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ஆசன வாயில ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா வயிற்று கீழே பிரச்சனைகளை தரணுங்கிறது விதி அமைப்பு. அதனால நீங்க உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருங்க. ஃபுட் பாய்சன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க சுத்தமா கிளீனா உடல் தூய்மைங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா 2ஆம் இடத்துல இருக்க ராகுவை செவ்வாய் பார்வையிடுறாரு. ஏற்கனவே நம்ம அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டோமோன்னு நினைச்சிட்டு இருக்கப்ப இந்த செவ்வாய் வேற வந்தனால தேவையில்லாம மற்றவங்க வந்து உங்களை அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்கன்னு சூழ்நிலையில் மேலும் கோபமாகி உறவுகளுக்குள்ள நீங்க சிக்கல்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த செவ்வாய் ராகுவை பார்க்கறது உங்களுக்கு ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும். 3ஆம் இடத்துல இருக்க சனி வந்து நன்மைகளை தைரியத்தை கொடுத்தாலும் இந்த செவ்வாய் பார்க்கறதுனால வந்து அவசரப்பட்டு ஒருத்தரோட வாக்குவாதத்துல ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இதனால எதிராளிகள் வந்து அடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும், வெட்டுக்காயங்கள் ஏற்படக்கூடிய நேரம் வருது. போலீஸ் ஸ்டேஷன் நல்லது வந்து கோர்ட்டு கேஸுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. ரொம்பவே கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா 2ஆம் இடம்ங்கிறது குடும்பம், குடும்ப வாழ்க்கை, வாக்கு, தனம். அப்ப வாக்கு கொடுக்கறதுல கவனமா இருக்கணும், பொருளாதாரத்துல கவனமா இருக்கணும். கண்டிப்பா பணம் கொடுத்தா திரும்ப வராது, அவங்களோட வாக்குவாதம் பண்ண வேண்டியிருக்கும். வாங்கியிருந்தாலும் கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்க வார்த்தைகள்ல கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா குரு வந்து பார்வைகள் அந்த ராகுவை பார்த்தாலும் உங்களுக்கு அவர் 3 12 குடையவன் தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லி உங்களை கிறுக்கு பிடிக்க வச்சிருவாங்க. அதனால தயவு செய்து அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் விட்டு எனக்கு பாசிட்டிவாக நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி நெகட்டிவ்குள்ள போய்கிட்டே இருப்பீங்க. அதனால நீங்க முதல்ல வந்து நடக்கிறத ஏற்றுக்கிட்டு பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடமே வந்து ஒரு நெருக்கடியான ஒரு வருடம் தான். அதனால நீங்க பொறுமையாக தான் ஒவ்வொன்றையும் கடந்து போகணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. குரு பலமும் சனி பலமும் உங்களை ஓரளவுக்கு காப்பாற்றும். அதனால நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப ஜென்ம ராகு. அப்ப இருப்பிடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற வேண்டிய சூழ்நிலைகள் கட்டாயம் ஏற்படும். அதாவது 7ஆம் இடத்துல கேது இருக்கனால கணவன் மனைவி கடையில பிரச்சனை பிரிவுகளை அது ஏற்படுத்திடும். நண்பர்களோட தேவையில்லாத வாக்குவாதங்களை ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தப்படும். நம்பிக்கை துரோகிகளையும் ஏமாற்றுக்காரர்களையும் உங்களுக்கு அடையாளம் காட்டக்கூடிய நேரங்கிறது வந்துடுச்சு அப்படின்னு சொன்னோன்னையும் நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சந்தேகப்படக்கூடாது. எதுக்கு எடுத்தாலும் வந்து அடுத்தவங்களை சந்தேகப்படாலும் எந்த புண்ணியமும் கிடையாது. ஆனால் முதல்ல நீங்கள் தப்பான ஆளுங்கிறத நீங்கள் உணரணும். ஏன் அப்படின்னா ஜென்ம ராகு வந்துட்டாவே நம்ம கிரிமினலாக யோசிப்போம். அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், அதை அப்படி உருட்டி இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் தோல்விகளில் முடியும். கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ குரு பார்வை ஒன்று தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. 5ல குரு போனது வந்து பூர்வ புண்ணிய பலம். உங்களோட ஜாதகத்துல பூர்வ புண்ணிய பலம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது நடக்கும். பாதசனிக்கு வந்தாச்சு, ஜென்ம ராகு நடக்குது, 7ஆம் இடத்துல கேது இருக்கு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு சில நன்மைகளை மட்டுமே கொடுக்கும். குரு பார்வையால் திருமணமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதெல்லாம் தடை வராது. ஆனால் இந்த 45 நாள் உங்களுக்கு பாதிப்புகள் தரக்கூடிய காலங்கள் என்பதனால ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையா இருங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. குடும்ப உறவுகளையும் அரவணைச்சு போங்க, மன்னிக்க கத்துக்கங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். அதுதான் நீங்க வந்து செயல்படக்கூடிய நல்ல அமைப்புகளை அது கொடுக்கும். மீனராசி நேயர்களே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப ஜென்மச்சனி வந்தாச்சு. ஜென்மச்சனி வந்தாச்சு. அவர் வந்து தைரியத்தை இழக்க வைக்கிறாரு, பார்ட்னரோட பிரச்சனைகளை கொடுக்குறாரு, தொழிலில் தொந்தரவுகளை கொடுக்குறாரு. அதே நேரம் குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறனால ஓரளவுக்கு உங்களுக்கு ராகுவும் குருவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கடந்த 3 வருஷமாவே ராகு உங்க வாழ்க்கையில பலவிதமான பாதிப்புகளை கொடுத்தது. ராகு கேதுக்கள்னால குடும்பத்திலையும் சரி உடல்நிலையிலையும் கடுமையான பாதிப்புகளை கொடுத்தது. குறிப்பா வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு சோதனையான நேரம். ஏன்னா இப்ப நடக்கிறது சனி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் போகுது. ஸோ இந்த உத்திரட்டாதியை கடக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமோட இருக்கணும். ரேவதி நட்சத்திரத்துக்கு பாதிப்புகள்ங்கிறது குறைவாக தான் இருக்குது. ஆனால் அடுத்து வரக்கூடிய அடுத்த ஆண்டு தான் உங்களுக்கு பாதிப்புகள் தரும். அதனால நீங்கள் இந்த நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பூரட்டாதிக்கு ஓரளவுக்கு ஜென்மச்சனி விலகிடுச்சு. அதே நேரம் அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் விரைய ராகு இருக்கும். அதனால ஏதாவது இடமாற்றம் வரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் ஏற்படுத்தும். ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு மேலும் மேலும் அடுத்தடுத்த காலங்கள்ல உங்களுக்கு வர இருக்கு. இந்த வருடத்தை ஏதோ ஒரு விதத்துல கடந்து தான் போகணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். அதுதான் மீனராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். பொறுமை நிதானம் எப்பொழுதுமே எல்லா ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பா தேவையானது. இப்ப 12 ராசிகளுக்கும் நம்ம அத்தனை இந்த பலன்களை நம்ம பார்த்தோம். ஏன்னா இந்த பலன்களை பொறுத்து நம்ம பரிகாரம் எல்லாருக்குமே சொல்லலையே அப்படின்னு சொல்றீங்க. மொத்தமா பரிகாரங்கிறது என்ன அப்படின்னா, செவ்வாய் ராகு சனியை பார்க்கறதுனால குலதெய்வத்தை வழிபடுறது, எல்லைச்சாமி அதாவது ஊர் எல்லையில இருக்க தெய்வங்களை வழிபடுறது, அடுத்ததா வந்து காளியம்மன் மாரியம்மன் போன்ற நம்ம ஒரு ஆக்ரோஷமான தெய்வ வழிபாடுகளை வச்சுக்கணும். அவங்களுக்கு பலியிடுதல் நல்லது. ஏன்னா செவ்வாய் ராகுவை பார்க்கறதுனால ஆக்சிடென்ட் ஆகி ரத்தம் வரும், அல்லது அறுவை சிகிச்சை பண்ணி ரத்தம் வரும், அல்லது ரத்தத்தை வெளியே நம்ம உடம்புக்கு வெளியில வர வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். அதனால நீங்க இந்த காளியம்மனுக்கு ஓரளவுக்கு நம்ம ஏதாவது ஒரு சேவலோ கோழி அல்லது வந்து ஆடு இதெல்லாம் நீங்கள் கொடுத்து அதை வந்து கிடா வெட்டி சோறு போடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கெடுபலன்கள் வந்து குறைக்கக்கூடிய அமைப்பை அது கட்டாயம் கொடுக்கும். அதனால நீங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும். இல்லைங்க நான் வந்து இந்த உயிர் பலியிடுதல் எங்களுக்கு பழக்கம் இல்லை, நாங்கள் சைவம் தான் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை அறுத்து அதில் ஒரு இதில் மஞ்சளும் ஒரு இதில் வந்து குங்குமத்தையும் தடவி வீட்டுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை வாரம் ஒரு முறை வச்சுட்டு வாங்க. இந்த 45 நாள் உங்களுக்கு அது பாதுகாப்பை கொடுக்கும். இல்லைன்னா கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா 3 எலுமிச்சம்பழத்தை வாங்கி சூலாயுதத்தில் 3 இதில் குத்தி விட்டுருங்க. அது காளியம்மன் மாரியம்மனாக இருந்தால் உங்களுக்கு நல்லது. இப்படி தான் நம்ம இந்த பரிகாரங்கள்ங்கிறத பண்ணிக்கணும். பரிகாரங்கிறது வந்து எல்லாத்துக்கும் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நமக்கு நடக்கிற தசா புத்திகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா தசா புத்திகளை பொறுத்த வரைக்கும் இதுல செவ்வாய் திசை, ராகு தசை, சனி திசை, கேது திசை, இந்த 4 திசைகள் நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு சிறப்பான நேரம் இது அல்ல. ஏன்னா அதே போல செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, அடுத்தது சனி புத்தி, கேது புத்தி நடக்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையா கவனத்தோட இருக்கணும். இந்த தசா புத்திகள் உங்களுக்கு சில பாதிப்புகளை தரும். அப்படிங்கிறனால ரொம்ப கவனத்தோடையும் எச்சரிக்கையோட இருங்க. சிலருக்கு மட்டுமே தசா புத்திகள் நல்லா இருந்தா இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் சனினால லாட்டரி யோகத்தை ஏற்படுத்தும், அல்லது வந்து உங்களுக்கு மற்றவங்கனால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள், திடீர் அதிர்ஷ்டம், அடுத்து வந்து லாட்டரி யோகம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. அதனால நீங்க இந்த செவ்வாயால் பார்க்கப்படுகிற ராகு சனிக்கான இந்த பலன்களை தெரிந்து கொண்டு கவனத்தோட பொறுமையாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் வெற்றி மேல வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்.